விழுப்புரம் மாவட்டம் மரக்கானத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவரது திருமாவளவன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் தொடர்ந்து அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார் அப்போது பேசிய அவர் வீசிக்க நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்றும் எல்லா ஆட்சிக் காலத்திலும் மக்களை பாதிக்கும் மது விற்பனை அதிகமாக நடைபெற்று வருகிறது என்றும் கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் மது விலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என நடுவணை வலியுறுத்தியதோடு தமிழ்நாட்டிலும் படிப்படியாக மது கடைகளை மூட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார் இந்த சந்திப்பின் போது விஷ சாராயம் குறித்து இறந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் பங்கேற்று தங்களுடைய குறைகளை கண்ணீர் மல்க இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் விசேக பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முனைவர் தொல் திருமாவளவன் இன்றைக்கு அரசை மதுவை விற்பனை செய்வதால் யாரும் குடிக்கலாம் என்ற நிலை வந்துவிட்டது எனவும் மதுக்கடைகளை திறந்து வைத்துக் கொண்டு மது குடித்து இறந்து போனவர்களுக்கு இழப்பீடு கொடுப்பதை நியாயப்படுத்த முடியாது என்றும் கூறினார் வியாபாரம் பண்ணும்போது இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு உளவியல நியாயப்படுத்துறாங்க பிள்ளையிலும் அவங்க பிள்ளைங்க புருஷனோட சேர்ந்து கொண்டாடி குடிக்க ஆரம்பிச்சுட்டா ஏன் வேலை கடுமையான வேலை உடம்பு வலி இப்படி நியாயப்படுத்தப்படுகிற இது என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் குடிச்சு ஒரு வருஷம் குடிச்சு ரெண்டு வருஷம் குடிச்சு அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி அதிலிருந்து மீள முடியாத மனமொழிக்கு ஆளாகிறாங்க அப்புறம் அவளை வந்து காப்பாற்ற முடியாது இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு இந்தியா முழுவதும் மது அருந்துகிறவர் மட்டும் இருபது சதவீதம் பேர் நூத்துக்கு இருபது பேர் முடிக்கிறார் இதெல்லாம் பத்தாம பட்டசாராயம் இருக்கிறாங்க அதுதான் பிரச்சனை இதெல்லாம் போதவி பழக்கப்படுத்தி விட்டோம் டாஸ்மாக்ல இந்த டாஸ்மாக் வாங்கி அவன் வந்து விஸ்கி குடிக்கிறது பிராண்டி குடிக்கிறது அதெல்லாம் ஆல்கஹால் அதிகம் அதிகம் ஆல்கஹால் அதிகம் இந்த சாதாரண பீர் இருக்கு ரொம்ப கம்மி பீர் வாங்குறது நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாயும் அதை குடிச்சா அவனுக்கு வந்து ஏற மாட்டேங்குது சரணுன்னு ஏற மாட்டாங்க அப்பா அவன் பட்ட சேதாரத்தை நோக்கி விஸ்கி வாங்க முடியாது பிராண்டி வாங்க முடியாது அது விலை அதிகம் விஸ்கி பிராண்டி விலை அதிகம் இப்போ பீர் வாங்கி குடிச்சு பழக வர நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து குடிக்கிறவன் அது சரியாக ஏறல மண்டையில சுருன்னு ஏறல தலையில சுருன்னு ஏறணும் குடிச்ச உடனே சுருன்னு ஏறணும் அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து நார்மலா வரும் அவனுக்கு ஈடு கொடுக்கறதுதான் பட்டசாவை இப்பெல்லாம் காய்ச்சல் வேலை கிடையாது இப்ப என்னன்னா கெமிக்கல் மெத்தில் ஆல்கஹால் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் அதை எடுத்து தண்ணியை தேவையான கலந்து கொடுத்துடும் அது ரொம்ப பாய்சன் நச்சு அதுலதான் கண்ணு உடனே போகும் கண் பார்வை முதல்ல போயிடும் ரொம்ப அதிகமா எடுத்தவங்களுக்கு உயிர் போயிடும்

பாழ்படுத்தி விடுகிறது எனவே முழுதாக முது மது விளக்கை அது மது விளக்குனா மது வேண்டாம் மது விளக்குனா மது வேண்டாம் மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்ப கலைச்சராயம் பெருகாதா இந்த கடைகளை மூணாதான் போலீஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கலைச்சராயம் காய்ச்சல் நடவடிக்கைகளை கவனிக்க முடியும் இப்ப லிபரலா இருக்குல்ல எங்க வேணாலும் போலாம் வாங்கலாம் வரலாம் அது ஒன்னும் யாரும் கண்டுக்கிறது கிடையாது அரசாங்க சாராயம் எடுத்து போற அவன் பாட்டுக்கு லேபர் மாத்தி ஒட்டி கொண்டு போயிடும் பாட்டில் ஒரே மாதிரி இருக்கும் லேபர் ஒரே மாதிரி இருக்கும் ஆனால் பட்டசாராயம் அல்லது கள்ளச்சாராயம் வியாபாரம் போயிட்டு இருக்கும் ஆகவேதான் நாம் இந்தியா முழுவதும் தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தேசிய மதுவிலக்கு கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று கேட்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு என்ன வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றால் படிப்படியாக இப்ப ஆயிரம் கடை ஏரியாவில் இருக்குன்னா அதை ஒரு தொள்ளாயிரம் கடையா குறைங்க மூடுங்க ஒரு மூணு மாசத்துல அதை எண்ணூறு குறையும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வாங்க உடனே நீங்க நிறுத்த வேண்டாம் மூட வேண்டாம் படிப்படியாக சாராய கடைகளை மூட வேண்டும் இந்த கோரிக்கையை தான் நாம் வலியுறுத்தி இருக்கிறோம் அதற்காகத்தான் மாநாடு நிலத்தை இருக்கிறோம் இன்றைக்கு உங்களை தேடி வந்தது நாங்கள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கட்சி சார்பில் கொஞ்சம் இழப்பீடு கொடுத்தோம் சின்ன கட்சி எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் இழப்பீடு கொடுத்தோம் அரசாங்கம் இழப்பீடு கொடுப்பது ஏற்புடையதல்ல கடையை திறந்து வச்சுட்டு சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு ஒரு இழப்பீட்டை தருகிறோம் அப்படின்னு அவங்க அவங்க ஆறுதலுக்காக தந்தாலும் கூட அதை நாம் நியாயப்படுத்த முடியாது இப்போ நாம் அந்த மாதிரி வரல பாதிக்கப்பட்டவங்களை வெறுங்கையா போய் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுனால இந்த பதினான்கு குடும்பத்தினருக்கும் கொஞ்சம் கட்சியின் சார்பிலே ஒரு இழப்பீட்டுத் தொகையையும் ஒரு சிறிய தொகையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இங்கே வந்திருக்கிறோம் பாதிக்கப்பட்ட தாய்மார்கள் மேடையில் இருக்கிறார்கள் ஆறு ஒன்பது ஒன்பது நாலு பதிமூணு பேர் தம்பி சேர்த்த பதினாறு நீங்க ஏதாவது சொல்ல விரும்பினா சொல்லுங்க அரசாங்கத்துக்கு இது மூலமா உங்க கருத்து ஒரு ஒரு வார்த்தை நீங்க எல்லாரும் பேசலாம் அல்லது ஒரு சில பேர் கூட கருத்து சொல்லலாம் உங்களுடைய கருத்தை சொன்னால் இதையெல்லாம் நாங்க வந்து அரசாங்கத்துக்கு மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு சொல்லுவோம் ஏன்னா அதுக்கு பிறகு யாரும் நம்ம இந்த மாதிரி கணவனை இழந்து பரிந்துரைக்கக்கூடிய குடும்பத்தின் நிலை என்ன என்று விசாரிப்பதில்லை இல்லை கண்டு கொள்வதும் இல்லை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தை கரையாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த தாய்மார் தலையில கிடையாது இந்த ஊர்ல இது மாதிரி பாதிக்கப்பட்ட இதெல்லாம் பெரிய வேதனைக்குரியது துயரத்திற்குரியது நாம எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீதோ குறிப்பிட்ட நபர்களின் மீதோ குற்றம் சுமத்துவதற்காக இதை பேசவில்லை நூறு விழுக்காடு சமூக நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து இந்த நாட்டின் நலன் சார்ந்து இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை பாதிக்கப்பட்ட தாய்மார்கள் நாங்கள் சொல்ல விரும்புகிற கருத்தை சுருக்கமாக சொல்லலாம் அதன் பிறகு நாங்கள் அக்டோபர் ரெண்டிலே நடத்த இருக்கிற மாநாட்டிலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து நிறைவு செய்கிறேன் Gracias. Sí, sí, sí. sí, sí.